சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நம்மளுடன் தொலைபேசி வாயிலாக எஸ் ஆர் சேகர் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம் சாமானிய நேயர்கள்.
சார், மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தலாக இருந்தது சார். உலகமே எதிர்பார்த்த ஒரு தேர்தல். எல்லாரும் வந்து முந்நூறு ஈசி நானூறு ஈசி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வந்து பாஜகவுக்கு தனியாகவே சொல்லிட்டு இருந்தாங்க. நானூறு வந்து என்டிஏ ஜெயிக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இது ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இன்னைக்கு கட்சி வந்திருக்கு. முதல்ல இந்த ரிசல்ட், ஆல் இந்தியா ரிசல்ட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நானூறுங்கிற ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்து நானூறு பற்றி அனைவரும் பேசி நானூறு வந்து வருவிடும் என்ற இது எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்த காரணத்தினால நானூறுக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு இருபது குறைஞ்சால் கூட அது விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கும். இது நானூறுக்கு கீழே நூறு குறைந்திருக்கிறது. அதனால இந்த சூழ்நிலையில நிச்சயமாக இது விமர்சனத்துக்கு உள்ளாகும். ஆனால் இதில் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், Bjp அது கூட்டணியோட தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நினைச்சு பத்தொன்பதுல நினைச்சு இதே அளவுக்கு நிறைய வெற்றி பெற்றது. அப்போது வந்து என்டிஏ தான் வெற்றி பெற்றதுங்கிறதையும் சொன்னோம். இப்பயும் அதுதான் சொல்றோம், இப்பயும் அதுதான். எண்ணிக்கை மட்டும்தான் குறைந்திருக்கிறது, அறுதி பெரும்பான்மை பலம் பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பதை தனியாக தள்ளி வைத்துவிட்டு எண்ணிக்கையை மட்டுமே பேசுவது என்பது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, வயிற்றெரிச்சல் வைக்கின்ற ஒப்பாரித்தனம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் கூட இந்த எண்ணிக்கை ஏன் குறைந்தது என்பதை பற்றி தீவிரமாக அலசி ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை நாம் காண் கண்டே ஆக வேண்டும்.
சார், மோடி என்பவர் வந்து ஒரு மோடி ஸ்டைல் ஆஃப் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறது வந்து மோடி ஸ்டைல் ஆஃப் கவர்னன்ஸ் வந்து எப்பவுமே இந்த கொலேஷன் கவர்மெண்ட் அவருடைய டிசிஷன் மேக்கிங்க்கு ஒரு தடங்கலாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ரொம்ப அக்ரஸிவ் அக்ரஸிவ் லீடரா இருக்காரு. பிளஸ் வந்து அந்த அக்ரஸிவ்னஸ் வந்து க்ரோத்துக்கு வந்து எவ்வளவு வளர்ச்சி அடையுமோ அதுக்காக நோ செகண்ட் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கொலேஷன் கவர்மெண்ட் வந்து மோடியை ஸ்லோ டவுன் பண்ண போதா?
இது சாதாரணமான கம்பாரிசன். ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டியில இருந்து வந்தவர், தான் நினைக்கின்ற முடிவெல்லாம் எடுத்தவர், இப்போது எடுப்பதற்கு தடைக்கல்லாக இந்த கூட்டணியும் எண்ணிக்கையும் இருக்கும் என்று பேசுவது என்பது ஒரு ட்ரெடிஷனல் திங்கிங். ஏனென்றா இதுக்கு முன்னால் சின்னதாக ஒரு பிளாஷ்பேக் பின்னணியை பார்க்கணும். பின்னணியை பார்க்கின்ற போது ஒன்று, மோடி வந்து ஸ்கிராப்ல இருந்து வந்தவர், சைக்கிள் டபுள்ஸ் போயிட்டு அப்புறம் சைக்கிள் ஓடிட்டு வந்து ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எந்த ஆட்சி அதிகார அனுபவம் இல்லாமல் குஜராத்தினுடைய சிஎம் டைரக்டா வந்தவர். அப்போது அவர் மீது திணிக்கப்பட்ட ஏராளமான தடையை கடந்து வந்தவர். அப்ப பத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து பதினாலு பதினாலு ஆண்டு காலங்கள், கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலங்கள் சிஎம் ஆஃப் ஸ்டேட், அதுவும் மிக வளர்ச்சி பெற்ற ஸ்டேட்டா அதை உருவாக்கினார், காமித்தார். அடுத்த பத்து காலங்கள் இப்ப இந்தியாவுடைய பிரதமர், அதுவும் மத்தியில ஒரு ஆட்சியில அனுபவம் கிடையாது. அது அதையும் தன்னுடைய அனுபவத்தை, பழைய அனுபவங்களை வைத்து மிகச்சிறப்பாக நடத்தி காண்பிக்கிறார். ஏன் இந்த பிளாஷ்பேக் எல்லாம் சொல்றேன்னா, இப்போது மூன்றாவது கட்டமாக மூன்றாவது கட்டமாக கூட்டணி அரசாங்கம் அவர் கையில மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். எனவே பழைய அனுபவங்களை வைத்து கூட்டணி அரசாங்கத்தை மிக வலுவாக சிறப்பாக அவர் நடத்தி கொண்டு செல்வார். காரணம், ஏற்கனவே இருந்த வாஜ்பாய் காலத்துல இருந்த அந்த டிக்டேட்டிங் கூட்டணிகள் எல்லாம் இந்த தடவை இருக்க முடியாது. அதற்கும் காரணம் இருக்கு. வாஜ்பாய் வந்து ஒரு சாஃப்ட் பெடலிங் பர்சனாலிட்டி. அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு அப்போதுதான் வந்திருக்காரு தொண்ணூத்தெட்டுல. அப்புறம் அது ஒரு வருஷத்திலே கவுந்து போச்சு. அடுத்த ஒரு வருஷம், அடுத்த நாலு ஆண்டுகள் என்கின்ற போது அவரை பற்றிய பிம்பம் அல்லது அவரை பற்றிய கணிப்பு வந்து சாஃப்ட் பெடலிங் பர்சனாலிட்டி. இந்த மோடியை பொறுத்தது ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. போதாக்குறைக்கு அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனவே அனுபவத்தினுடைய பழைய அனுபவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பிம்பம் வலுவான நபர் என்கின்ற வகையில் மோடியினுடைய அரசாங்கம் கூட்டணி அரசாங்கத்தை மிக இலகுவாக எதிர்கொள்ளும்.
அந்த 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 அதாவது அவரோட அந்த அந்த ஸ்பீடுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றீங்களா சார்?
நிச்சயமாக நிச்சயமாக வராது. அதாவது அப்சல்யூட் மெஜாரிட்டி இருந்தால் கூட வரத்தான் செய்யும். ஆனால் அது எந்த வகையில் வரும், எப்படி வரும், எந்த வகையில் அதை சரி செய்யலாம், எப்படி சரி செய்யலாம், இதுதான் இப்போ கண்ணு முன்னால இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். இங்கேயும் அதே மாதிரி வரும். ஆனால் அது வெளியே தெரிந்து உருப்பெற்று வலுப்பெற்று பூதாகரமாக உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கண்ணில் பட்டு விளக்கம் கொடுக்கின்ற அளவுக்கு வராது. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய மனித தனி மனித உறவுகள் எப்படியோ அதுல இருக்கக்கூடிய வகையில் தான் வரும். அதனால அது வந்து ஒரு இன்சிக்னிபிகண்டாக மட்டுமே இருக்கும்.
ஓகே சார், இந்தியாவோட ரெண்டு சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன், ஒருவர் வந்து சந்திரபாபு நாயுடு, இன்னொரு வந்து நிதிஷ்குமார். இருவருமே என்டிஏக்கு வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு சீனியர் சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன்ஸ் வந்து மோடி அவர்களோட நிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ட் அவங்களுக்கு ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
சந்திரபாபு நாயுடு கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல மிகப்பெரிய அரசாங்கத்தினால் ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட அநியாயங்களை சந்தித்திருக்கிறார். அவர் மீது அரசின் தடாலடி தடியடி ஏராளமாக நடந்திருக்கிறது, பொய் வழக்கு நடந்திருக்கு, தனி மனித காழ்ப்புணர்கள், சிறைச்சாலைன்னு சொல்லி அவர் பார்க்காத மோசமான விஷயங்கள் இல்லை. இந்த அனுபவத்தின் அடிப்படையில Bjp கூட்டணி வருகின்ற போது சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லி ஒரு நிழலில் இளைப்பாற Bjp க்கு வந்தார். இப்போது Bjp யை பற்றி அவருடைய கணிப்பு ஏற்கனவே தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாயிடம் இருந்திருக்கிறார். அதனால அந்த வகையில Bjp ஒரு சாஃப்ட் ஸ்போக்கன் ஸ்பாட் ட்ரீட்மெண்ட் கட்சி, ஆனால் நம்பிக்கை உள்ள கட்சி என்கின்ற வகையில அவர் நம்மோடு இணக்கமாக உணர்வு பூர்வமாக இணைந்து வருவார் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். அப்படியே நடக்கும். அதே மாதிரியாக நிதிஷ்குமார் அவர் நிறைய ஏற்ற இறக்கங்களோட இருந்துட்டாரு. நம்மளோட இருப்பார், வெளியே போவார், மறுபடியும் வருவார், வெளியே போவார், எப்படி இருந்து கடைசியாக வெளியே போனதுல லாலு அண்ட் கம்பெனியினுடைய உண்மையான முகத்தை அவரும் உணர்ந்து கொண்டார். எனவே அவருமே இனி வருகின்ற காலத்தில் Bjp யோடு இணக்கமாக இருப்பார். எனவே பழைய கூட்டணி கணக்குகளில் நடத்தப்பட்ட துஷ்பிரயோகங்கள், தடியடி பிரயோகங்கள், சலனங்கள், சலசலப்புகள் எல்லாம் இந்த கூட்டணியில் இருக்காது என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
Okay sir, million dollar question, யூபியில எப்படி போச்சு? ஏன்னா வந்து எல்லாருமே யூபியில seventy out of seventy seventy out of செவன்டின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் தான் வந்திருக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க என்னைக்கா நினைச்சீங்களா யூபியில இவ்வளவு நம்பர் குறையும்ட்டு? ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உங்க கட்சிக்கு கிடைச்சதா?
ட்ரில்லியன் டாலர் பதில் எதிர்பார்க்கவில்லை.
ஓகே
அதே மாதிரியாக அரசியல்ல எதுவும் நடக்கலாம். நீங்கள் எத்தனை விஷயங்கள் எவ்வளவு காலங்கள் தொடர்ந்து செய்திருந்தா கூட தேர்தல் நேரம் அதற்கு ஒட்டிய நேரங்களில் ஏதாவது ஒரு மனமாச்சரியங்கள் உருவாகுமானால் பொட்டியில போடும்போது விரல் மாத்தி சுவிட்ச் ஆஃப் போயிடும். இது வந்து மனோதத்துவ ரீதியாக பல காலங்களில நாம் பார்த்திருக்கிறோம். இமோஷனல் இஷ்யூஸ் என்பார்கள். அந்த மாதிரி யூபியில் என்ன நடந்தது என்று தெரியாது. இனிதான் பரிசீலிக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும், ஆலோசிக்க வேண்டும், சரி செய்ய வேண்டும்.
sir, coming to Tamilnadu, ரெண்டரை பர்சன்ட்லேருந்து இன்னைக்கு வந்து லெவன் பாயிண்ட் நைன் பர்சன்ட், அதை ரவுண்ட் ஆஃப் போனால் டுவெல் பர்சன்ட் கிட்ட வந்து வந்திருக்கீங்க. இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? பட் ஆனா நீங்க வந்து நாங்க ரெண்டாவது பொசிஷன் வருவோம், இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுப்போம், இதுக்கு மேல எதுவும் இருக்காது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்து பாத்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு ஆதரவாக கொஞ்சம் கொஞ்சமா திரும்பிட்டு இருக்காங்க, அது தெரியுது. ஆனா நீங்க சொன்ன அந்த அபார வளர்ச்சி வந்து இல்லையே. எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, மோடி அத்தனை முறை வந்து இவ்வளவுதான் நடந்திருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்களா சார்?
இதுக்கு மைக்ரோ லெவல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். மேலாப்பில் சொல்ல முடியாது. இந்த கேள்வி மேலாப்பையான கேள்வி. ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல முடியும். இந்த பாஜக ரெண்டரைல இருந்து பன்னெண்டு வரையிலும் வளர்ந்துருக்கு. இது மிகப்பெரிய வளர்ச்சி. அப்புறம் ஏனால் இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள் எல்லாம் இதை வளர்க்க முடியாதவர்களா அப்படின்னா இல்லை. அதாவது அதற்கான ஒரு காலகட்டங்கள், உரிய காலகட்டங்கள், தருணங்கள் வரணும். அதனால இப்ப வந்திருக்கிறது குறிப்பாக அண்ணாமலை அதை என்கேஷ் பண்ணியிருக்கிறார். ரெண்டாவதாக ஓட்டு போட்டவர்கள், ஆதரவு தெரிவித்தவர்கள், தாமரை பட்டனை அழுத்தியவர்கள், தாமரை தான் வெல்லும் என்று நினைத்தவர்கள், உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களுடைய எக்ஸிட் போல் ஃபோர்காஸ்ட் எல்லாமே பாஜகவுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. பின்ன எனக்கு மாறிடுச்சு, எப்படி மாறிடுச்சு? ஒரே ஒரு விஷயம் மாத்திர முடியுமா என்றால் மாத்திர முடியும் என்பதை இந்த ஃபைனல் ரிசல்ட் சொல்லியிருக்கு. அதுதான் அதிமுகவுடைய ரோல். அதிமுக பல இடங்களிலே Bjp எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற்று விடும் என்று நினைத்த இடங்கள்ல முழுவதுமே அவங்களுடைய வாக்குகளை திமுகவுக்கு போட்டு அவர்களை காப்பாற்றியிருக்கிறார். அந்த vote transferring towards D M K caused havoc for B J P. அதனாலதான் நம்ம பாருங்க, பதினோரு இடங்கள்ல நாம ரெண்டாவது இடம் வந்திருக்கிறோம். ஒரு ஆறு ஏழு இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு சொன்னோம். அந்த பதினோரு இடங்கள்ல ரெண்டாவது இடம் வந்திருக்கிறதுலாம் நம்முடைய அதுக்கு முன்னாலே ஒரு இன்னொரு ஏழு எட்டு இடங்கள்லயும் மூணாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கும் குறைவா இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Bjp அங்கே வெற்றி பெற்று விடும். குறிப்பாக கோயம்புத்தூர்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூர், நம்முடைய ராமநாதபுரம், திருநெல்வேலி, தேனி, தர்மபுரி, இந்த மாதிரி ஊர்களெல்லாம் வந்து வெற்றி பெற்று விடும் என்கின்ற போது அப்படி என் மாசாக அதிமுக ஓட்டு திமுகவை நோக்கி சென்று அவர்களை காப்பாற்றி Bjp க்கு எதிராக போயிருக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. இந்த மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எனவே இது எல்லா பொலிட்டிக்கல் கால்குலேஷனும் உடைச்சு தூக்கி எறிஞ்சு புதிதாக வந்திருக்கிறது. இது வந்து பரிசீலிக்கப்பட வேண்டிய, யோசிக்கப்பட வேண்டிய, சீரியஸா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய விஷயம். இதை நாலு சுவர்களுக்குள் தான் விவாதிக்க வேண்டும் என்பதால் நான் இங்கு விவாதிக்க விரும்பவில்லை.
Okay sir, will Annamalai continue twenty twenty six எப்படி போக போறீங்க? திரும்பி இரண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து சண்டை போட போறீங்களா?
சார், இப்பயே நீங்க Bjp வந்து பன்னிரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறது. Bjp ஒரு பதிமூன்று பதினோரு இடங்கள்ல இரண்டாவதா வந்திருக்கிறது. நாம் ஒரு இருபது பர்சன்ட் எதிர்பார்த்தோம், அதுக்கு கம்மியாக வந்திருக்கு. இப்ப நேற்றைய பிரஸ் மீட்ல கூட annamalai வந்து அடுத்து இலக்கு நம்ம முப்பது சதவீதத்துக்கு மேல வேணும், ஆட்சி பிடிக்கணும்னா சொல்லியிருக்காரு. இலக்கு குறிக்கப்பட்டு விட்டது. அந்த இலக்கை நோக்கிய பயணம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இப்ப அதுல இருக்கிற அந்த சூது, இந்த சூதை வந்து முறியடிக்கின்ற எண்ணம் எங்கள்கிட்ட இல்லாம போச்சுன்னா நாங்க சூதா திங்க் பண்ணல. இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதையும் சேர்த்து திங்க் பண்ணுவோம். எல்லா விதமான லூப் ஹோல்ஸையும் அடைச்சு விடுவோம். வெற்றிக்கனியை பறிப்பதற்கு உண்டான வழிவகைகளை செய்வோம். இருபத்தி ஆறில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இனி புதிதாக ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்ட சூது வந்தால்தான் உண்டு. இப்போது இருக்கக்கூடிய அத்தனையுமே நாங்கள் வெற்றி கொள்வோம், ஆட்சியை தமிழகத்தில் பிடிப்போம். காரணம், மாற்று Bjp தான் என்று மக்கள் இந்த தேர்தலிலே சொல்லாமல் சொல்லிவிட்டார்கள். இரண்டு கிழமையில ஒண்ணுதான் இருக்கணும்னு சொல்லியும் சொல்லிவிட்டார்கள். எனவே உடைந்து சின்னாபினமான அதிமுக என்கின்றது இனி மாநில தேர்தலிலே தலையெடுக்க முடியாது. பாஜக மட்டுமே திமுக எதிர்கொள்ளும். ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்லையும் ஊழலிலும் ஊறி தெளிக்கும் திமுகவை பாஜக மிக இலகுவாக எதிர்கொள்ளும், வெற்றி கொள்ளும்.
ஓகே சார், களத்துல இருந்த பாஜக கேண்டிடேட்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
வீரச்சமர் புரிந்திருக்கிறார்கள். எப்படி வந்து அந்த அர்ஜு அபிமன்யுவை வந்து இறக்கி விட்டு சுத்தி நின்று கௌரவர்கள் சூழ்ந்து கொண்டு அவரை தாக்கினார்கள். அதுல வீரச்சமர் புரிந்து அபிமன்யு போர் புரிந்தானோ அது போல இரண்டு கழகங்களையும் எதிர்கொள்ளுகின்ற போது தனித்தனியாக இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து பாஜகவை பின்புறமாக ஒருவர் வந்து குத்துவதற்கு போரிட்ட போதும் அதை முறியடித்து மிகச்சிறப்பாக பணியாற்றி பாஜகவினுடைய தொண்டர்கள் பணியாற்றி வேட்பாளர்களை மிக மரியாதையான கணிசமான ஓட்டுகளை பெற வைத்திருக்கிறார்கள். எனவே பாஜகவை நம்பி வாக்களித்த பொதுமக்களுக்கும் பாஜகவிலே இருந்து வீரச்சமர் புரிந்த எங்கள் தொண்டர்களுக்கும் அதை தலைமை தாங்கி வழிநடத்தி சென்ற வேட்பாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
சார், உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி, மிக்க நன்றி.